வேலூரில் அங்கன்வாடி ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டம், பணி நிரந்தரம் உள்ளிட்ட 13 கோரிக்கைகள். வேலூர் மாவட்டத்தில் பணி நிரந்தரம் கோரி 200க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தத்துடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டம் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே நடைபெற்று வருகிறது. தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் திமுக அரசு தேர்தல் அறிக்கையில் வழங்கிய வாக்குறுதி எண் 313 ஐ நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினர். அதன்படி அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்பட வேண்டும் என்பது முக்கிய கோரிக்கையாகும். மேலும் அவர்கள் முன்வைத்துள்ள முக்கிய கோரிக்கைகள்: வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு வழங்கப்படுவது போன்று சிறப்பு பென்ஷன் 60 பைசா 700 அகவிலைப்படியுடன் வழங்க வேண்டும். அங்கன்வாடி மையங்களில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப வேண்டும். நீண்ட காலமாக பணியாற்றும் ஊழியர்களுக்கு அரசு பணியாளர் உரிமைகள் வழங்க வேண்டும். பணிச்சுமைக்கு ஏற்ப சம்பள உயர்வு மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் வழங்க வேண்டும். போராட்டத்தில் பங்கேற்றோர் தெரிவித்ததாவது: வேலூர் மாவட்டத்தில் சுமார் 980 அங்கன்வாடி ஊழியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். ஆனால் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என மாவட்ட திட்ட அலுவலர் தொடர்ந்து மிரட்டுவதாக குற்றம் சாட்டினர். இதன் காரணமாக கடந்த 2 நாட்களாக மாவட்டத்தில் முழுமையான போராட்டம் நடத்த முடியவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என அங்கன்வாடி ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் குறித்து மாவட்ட நிர்வாகம் இதுவரை அதிகாரப்பூர்வமான விளக்கம் அளிக்கவில்லை.
செஞ்சாரு. இது 4.5 ஆண்டு காலமாக காத்துன்னு இருக்கிறோம். இன்னைக்கு செய்வாரு, நாளைக்கு செய்வாருன்னு, இன்னைக்கு சொல்வாரு, நாளைக்கு சொல்வாருன்னு சொன்னாரு. ஆ? ஒரு விரல் புரட்சி பண்ணோம் அன்னைக்கு. ஒரு விரல் புரட்சி பண்ணி வர வச்சோம். 4.5 ஆண்டு காலமாக இன்னமும் நம்ம பகுதி நேர ஊழியராக தான் இருக்குமே.
நினைச்சிட்டு இருக்கிறோம். போராட்டம் மையத்துல இருந்து ஆரம்பிச்சிடுச்சு. எங்க இருந்து? நமக்கு போராட்டம் மையத்துல இருந்து ஆரம்பிச்சிருச்சு. நான் இதை பேசக்கூடாது பேசக்கூடாதுனாலும் அதை பேசுற மாதிரி வச்சுட்டாங்க. ஒவ்வொரு பணியாளருக்கும் தனி கணக்கெடுத்து பாப்பீங்க. எங்களுக்கு முடியலையே, என்னமா முடியலையே. அன்னைக்கு நாங்க உக்காந்தப்போ எதிர்கட்சியில இருக்கும் பொழுது வந்து கேட்டு என்ன சொன்னீங்க? இந்த மலையில மோதி மோதி மண்டை உடைச்சு ரத்தம் தான் வரும். நாங்க வருவோம், அடுத்து நாங்க தான் வருவோம். வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்துட்டு மருந்து மாத்திரைக்கும். நான் வந்து.